வீட்டு வேலையெல்லாம் முடிச்சாச்சு. அப்படியே பையனுடைய அக்காவுக்கு போனை போட்டு பையன் எப்படி என்னன்னு விசாரிச்சு தெரிஞ்சுக்குவோம். போனை போடுவோம் அவங்களுக்கு. சொல்லுமா பாரி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? பிள்ளையெல்லாம் எப்படி இருக்கு? என்ன ரெண்டு நாளா போனே பண்ணல? நான் வீட்டுல ரொம்ப வேலையா? எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? என்ன பண்ணிட்டு இருக்க? நல்லா இருக்கேக்கா, நல்லா இருக்கேக்கா. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆமாக்கா, வீட்டுல கொஞ்சம் வேலை, அதே ஃபோன் பண்ண முடியல. இப்பதான் கொஞ்சம் ஃப்ரீயா நீ வீட்டுல எல்லாம் முடிச்சு, சரி அதான் அப்படியே வேலையை முடிச்ச கையோட உங்களுக்கு ஒரு ஃபோனை போட்டு பேசுவோமே அப்படின்னு ஃபோன் போட்டிக்கா. தினமும் உங்கள்கிட்ட ஃபோன் பேசினாதாக்கா மனசு கொஞ்சம் ஆறுதலா இருக்கு, நிம்மதியா இருக்கு. என்னம்மா எப்ப கேட்டாலும் வேலை வேலைங்கிற, அப்படி என்னவே நீ வீட்டுல வேலை பார்க்குற? சரி, என்ன பிள்ளைங்களாம் நல்லா இருக்குல்ல? என்ன பண்ணிட்டு இருக்கு சிவா? என்ன பண்ணிட்டு இருக்கு? ஆமாக்கா, என்னக்கா சோறு குழம்பு ஆக்குறக்குள்ளேயும் அப்படியே படாத பாடு வேண்டியா இருக்கு. சோறு குழம்பு கூட ஆக்கிடலாம், ஆனா என்ன குழம்பு வைக்கிறதுன்னு யோசிச்சு யோசிச்சு தலையை வலிக்குதுக்கா. ஆமா, சிவா என்ன அந்த உட்காந்து டீ பார்த்துட்டு இருக்கு உள்ள. அவங்க எப்பவுமே ரூம் விட்டு வெளில வர மாட்டாங்க, எப்ப பார்த்தாலும் டீ பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. சரிம்மா சரிம்மா. என்ன சிவா டிவியை பார்க்க மாட்டேன்னு சொல்லுச்சு, இப்ப என்னன்னா எப்ப பார்த்தாலும் டிவிலே இருக்கு. பொழுதன்னைக்கு டிவியே பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆரம்பத்துல என்கிட்ட பேசும்போது சொல்லுச்சு, ஸ்கூல்ல உண்டு படிப்பு உண்டுன்னே இருப்பேன், டிவி எல்லாம் பார்க்கவே மாட்டேன்னு சொல்லுச்சு. இப்ப டிவியா பாக்குதா? பார்க்கட்டும் பார்க்கட்டும், வீட்டுல இருக்க பிள்ளைகளுக்கு பொழுதுபோக்கு என்ன இருக்கு? சரிம்மா, என்ன என் தம்பி பேசுறானா சிவா கிட்ட? ஓ மருமையனத்தையும் கேட்கிறேன். என் தம்பியும் உன் மகளும் பேச ஆரம்பிச்சிட்டாங்களா என்ன? எப்படி பேசிட்டு இருக்காங்க? பேசுறாங்க பேசுறாங்க, ரெண்டு பேரும் பொழுதன்னைக்கு பேசிக்கிட்டே இருக்காங்க. என்ன நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, இதே தான் பேசிட்டு இருக்காங்க, வேற ஒன்றும் பேசுறது கிடையாது. நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அவ்வளவுதான். அப்புறம் ரெண்டு பேரும் என்ன பேசுவாங்க தெரியுமா? அப்புறம் அப்புறம் நீங்க சொல்லுங்க, நீ சொல்லு, இப்படியே தக்கா போயிட்டு இருக்கு. ஒன்னும் கலகலன்னு இன்னும் பேச ஆரம்பிக்கலக்கா. சரி, ஆரம்பத்துல அப்படித்தே இருக்கும், போக போக எல்லாம் சரியாயிரும்க்கா. சரிக்கா, தம்பியை பத்தி சொல்லுங்க. என் மருமகனை தான் கேட்கிறேன், தம்பின்னு சொல்லுங்க. அவர் எப்படி படிப்பெல்லாம் எப்படி, வேலை பார்க்கறதுல எப்படி, ஏது கெட்ட பழக்கம் எதுவும் இருக்காக்கா தம்பிக்கு? உன் தம்பியை பத்தி கேக்குறியாமா, உன் மருமகனை பத்தி? அவனுக்கு கெட்ட பழக்கம்லாம் எதுவும் இல்லம்மா. சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒன்று ரெண்டு தவறு செஞ்சிருக்கலாம். இப்ப பார்த்தா அவன் பயபக்தியோட இருக்காமா. அவனுக்கு எந்த கெட்ட பழக்கம் கிடையாது. அவனுக்கு பிடிக்காத விஷயம் என்னன்னா, அவன்கிட்ட பொய் பேசினா பிடிக்காதுக்கா. பொய் பேசினா அப்படியே கண்ணு செவந்துரும் அவனுக்கு, பொல்லா கோவம் வரும். நம்ம கரெக்டா நேர்மையா இருந்தோம்னா அவன் கோவமே பட மாட்டாக்கா. ரொம்ப தங்கமான டைப்பு, நல்ல பையன். ஆமா, என் தம்பிங்கிறக்கா நான் சொல்லல, உன் பொண்ணுக்கு ஏத்த பையன் தான் என் தம்பி, சரியா? அவன்கிட்ட போய் பேசாம இருந்தா போதும், தங்கமா பார்த்துட்டேன் உன் பிள்ளைய. ஆமா, இப்பதான் ஆள் நல்லா ஹீரோ மாதிரி நல்லா கலரா இருக்கேன். சின்ன பிள்ளையா இருக்கும்போது கண்ணங்கரைன்னு அப்படியே மூஞ்சிரு மாதிரி இருப்பேன். அவனை பார்க்கவே பயமா இருக்கும். நாங்கெல்லாம் அவனை எப்பவுமே கருவாயன் கருவாயன்னு கூப்பிடுவான். இப்பயும் அப்படித்தான் கருப்பு கருப்புன்னு கூப்பிடுவான். என்னது கருவாயன் கூப்பிடுவீங்களா? அதை எப்படி நீங்க கூப்பிடலாம்? ஏன் மருமைனாச்சே, கருவாயன் கூப்பிட்டா அது எப்படி எங்களுக்கு சரிப்பட்டு வரும்? அது எங்களுக்கு மரியாதை குறைவா போயிருமே. என்ன கொஞ்சம் கூட இது இல்லாம ஏன்ட்ட தானே சொல்றீங்க கருவாயன் கூப்பிடுவோம் அப்படி இப்படின்னு. இருக்கட்டும் இருக்கட்டும், போக போக நான் பாத்துக்கிறேன். ஏன் மருமையை நீங்க எப்படி கருவாயன் கூப்பிடலாம்?
சரிக்கா சரிக்கா. சின்ன பிள்ளையா இருக்கும்போது தம்பி அவ்வளவு கருப்பாக இருந்துச்சு. நீங்க எல்லாரும் கருவாயனை கூப்பிடுவீங்க? கருவாயன்னு கூப்பிடாதக்கா, அது நல்லாவா இருக்கும். இனிமே அப்படிலாம் கூப்பிடாதீங்க. பிள்ளை பெரிய ஆயிடுச்சுல, கருவாயன்னு கூப்பிடாதீங்கக்கா. அம்மா யாரும்மா போன்ல யாரு? பேசாம சேர்ல உட்காரு, நிசா அக்கா தான் பேசிக்கிட்டு இருக்கு. ஏன் நீ கூப்பிடக்கூடாதுன்னு சொல்ற? அதெல்லாம் அவன் எவ்வளவு பெரிய ஆளானா அவன் என் தம்பி தான். என் தம்பியை கூப்பிட எனக்கு உரிமை இருக்கு. அதை எதுக்கு நீ கூப்பிடக்கூடாதுன்னு சொல்ற? அவன் எவ்வளவு பெரிய பிள்ளையானாலும் அவன் எனக்கு தம்பி தாமா. அதெல்லாம் நீங்க கூப்பிடக்கூடாது, எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. சின்ன பிள்ளையா இருக்கும்போது தம்பின்னு பேசியிருக்கலாம். இப்ப பெரிய பிள்ளை ஆயிடுச்சுல, என் மகளை கல்யாணம் பண்ண போது நீ கருவாயன் கூப்பிட்டா எங்களுக்கு என்ன மரியாதை இருக்கு? அதெல்லாம் கூப்பிடக்கூடாது. அது உங்க தம்பியா இருந்தாலும் நீங்க கூப்பிடக்கூடாது. அதெல்லாம் முடியாது. உன் பேச்ச நான் கேட்கணுமா? அவன் என் தம்பி, நான் அவனை அப்படித்தான் கூப்பிடுவேன். கருப்பு கருப்புன்னு தான் கூப்பிடுவேன், கருவாயின்னு தான் கூப்பிடுவேன். எனக்கு இல்லாத உரிமை வேற யாருக்கும் கிடையாது. சின்ன பிள்ளையில இருந்து அவனை தூக்கி வளர்த்தது நானுமா. நீ என்ன எனக்கு சட்டம் போடுற? நான் அவனை கருவாயின்னு தான் கூப்பிடுவேன். அம்மா போனை வைமா, நீ போனை வை, அப்புறம் பேசிக்கலாம், போனை வை. என்னக்கா சின்ன பிள்ளை மாதிரி அடம் பிடிக்கிறீங்க? சரி பெரிய பிள்ளை ஆயிடுச்சே கூப்பிட வேணாம்னு சொன்னா புரிஞ்சுக்க மாட்டீங்க. சரி பாருங்க, எனக்கு வேலை இருக்கு, நான் வேலையை முடிச்சுட்டு கூப்பிடுறேக்கா. சாயங்காலம் ஃபோன் பண்றேன், சரியா? சரி ஓகேக்கா, பாய். என்னம்மா என்ன சொல்றாங்க? கருவாயின்னு கூப்பிடுவாங்களாமா? சரி விடு, நீ கோவப்படாத, நான் மாமா கிட்ட பேசிக்கிறேன், சரியா? மாமா கிட்ட போனை பண்ணி நான் இங்க நடந்த எல்லாத்தையும் சொல்லிடுறேன், சரியா? என்ன நடந்தாலும் சரி, அவங்க இனிமே கருவாயின்னு கூப்பிடக்கூடாது. அது எனக்கே அசிங்கமா இருக்கு. ஏன் மாமாவை வேற யாரும் கருவாயின்னு கூப்பிடக்கூடாது. அப்படி கூப்பிட்டாங்கன்னா நான் சும்மா விட மாட்டேமா. நீ கோவப்படாத, நான் மாமாட்ட எப்படி பேசணும் பேசிக்கிறேன், சரியா? நீ ஃப்ரீயா விடு. எவ்வளவு திமிரு இருந்தா அப்படி பேசுவாங்க, கருவாயின்னு கூப்பிடுவேன் கூப்பிடுவேன்னு. நீ பேசாம இருமா, நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும். ஏன் தம்பியை நான் கருவாயின்னு கூப்பிடக்கூடாதா? அவனை நாங்க கருப்புன்னு செல்லமா தான் கூப்பிடுவான். என் தம்பி கௌரவத்தை பத்தி எனக்கு தெரியாதா? சின்ன பிள்ளை இருந்து தூக்கி வளர்த்தது நானு, எனக்கு இல்லாத உரிமையா? எவ்வளவு திமிரு இருந்தா சொல்லுவாளுங்க இந்த மாதிரி கருப்புன்னு கூப்பிடக்கூடாது அப்படின்னு. இருக்கட்டும் இருக்கட்டும், நான் பேசிக்கிறேன். உடனே தம்பிக்கு போனை போட்டு நடந்த எல்லாத்தையும் சொல்லிடுறேன். எவ்வளவு திமிரு இருந்தா பேசுவாளுங்க. நாங்க செல்லமாத்தையும் கூப்பிடுவோம். இப்ப வந்தவங்கெல்லாம் நாங்க சின்ன பிள்ளை இருந்து அவனை தூக்கி வளர்த்தது நாங்க. எங்களுக்கு இல்லாத உரிமை வேற யாருக்கு இருக்கு? இருக்கட்டும், நான் தம்பிகிட்ட பேசிக்கிறேன். இந்த உடனே தம்பிக்கு போனை போடுறேன். போனை போட்டு நடந்து எல்லாத்தையும் சொல்றேன்.
சொல்லுக்கா, என்ன பண்ணிட்டு இருக்க? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்டா சதா, நீ நல்லா இருக்கியா? உடம்புலாம் எப்படி இருக்கு? சாப்பிட்டியா? என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆ நல்லா இருக்கேக்கா. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். சும்மா தான் உட்காந்துருக்கேன், சோபாவில் உட்காந்துருக்கேன். சொல்லு, என்ன விஷயம்? ஃபோன் போட்டிருக்க, என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லடா சதா, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பொண்ணு வீட்டில் பேசிட்டு இருந்தேன். பொண்ணு வீட்டுக்காரங்கிட்ட பறிக்கிட்ட பேசிட்டு இருந்தேன். நான் ஜாலியாக எப்போ போல பேசிட்டே இருந்தோம். பேசிட்டே இருக்கும்போது நான் சொன்னேன், என் தம்பியை வந்து நான் கருப்பு கருவாயின்னு கூப்பிடுவேன், செல்லம்மா நாங்கள் கூப்பிடுவோம் ரெண்டு அக்காவும், அவனுடைய ரெண்டு அக்காவும் நாங்கள் அப்படித்தான் அவனை கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்டா. அதுக்கு அவங்க வந்து அப்படிலாம் கூப்பிடக்கூடாது, நீ அப்படி கூப்பிட்டீங்கன்னா எங்களுக்கு மரியாதை என்ன இருக்கு, அவங்க எங்கள் மருமையன், எங்களுக்கு எங்கள் வீட்டு மருமையன் ஆக போறாரு, நீங்கள் கருவாயின்னு கூப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கடா. அதுக்கு நான் சொன்னேன், நான் தூக்கி வளர்த்த பையன், சின்ன பிள்ளைல நாங்கள் அப்படித்தான் கூப்பிட்டு விட்டுருக்கோம், நான் அப்படித்தான் கூப்பிடுவேன், எனக்குள்ள உரிமை வேற யாருக்கும் கிடையாது அப்படின்னு நான் பேசிட்டேன்டா. அதுக்கு அவங்க வந்து அப்படியா சரி சரி பார்த்துக்கலாம், எனக்கு வந்து எங்களுக்கு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபோன் வச்சுட்டாங்க. ஏடா நான் உனக்கு சின்ன பிள்ளைலேருந்து உன்னை நாங்கள் அப்படித்தான்டா கூப்பிடுறோம் கருப்பு கருப்புன்னு, இது ஏன்னா உனக்கு மரியாதை குறைஞ்சு போயிடும். ஆ நீயே சொல்லுடா, நாங்கள் உன்னைய கருப்புன்னு கூப்பிடலாமா கூடாதா சொல்லு, எங்களுக்கு அந்த உரிமை இருக்கா இல்லையா?
என்னக்கா சொல்கிற? இதுக்கெல்லாம சண்டை போடுறீங்க? ஏன் என்ன கருப்புன்னு கூப்பிட்டா என்ன, கருவாயின்னு கூப்பிட்டா என்ன? ஜாலியாக தானே கூப்பிடுவீங்க. இதில் என்ன மரியாதை குறைஞ்சி போயிடும்? என்ன எப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? சும்மா ஜாலியாக கூப்பிட்றதானே, நமக்குள்ளே பேசிக்கிறதானே. ஆ, இதை போய் எதுக்கு அவங்க சொல்லக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சண்டைக்கு வர மாதிரி பேசுகிறாங்க? என்னன்னு ஒன்றும் புரியலையே. என்னக்கா இதெல்லாம் ஒரு விஷயம்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டீங்கன்னா நான் என்னதே பண்ணுறது? யாருக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணுறது? சின்ன பிள்ளையிலேருந்து அப்படி தான் ஜாலியாக கூப்பிட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இல்லாத உரிமையா? அவங்க பொண்ணு கொடுக்குறாங்க, அவங்க என்னமோ இப்படி சொல்கிறாங்க. என்னன்னு ஒன்றும் புரியலையே. யாருக்கு என்ன சப்போர்ட் பண்ணுறது ஒன்றும் புரியல. சரி சரி, அவங்க கடைசியாக என்ன சொன்னாங்க? ஆ,
அவங்க கடைசியா என்ன சொன்னாங்கன்னா, கூப்பிடக்கூடாது, அது எங்களுக்கு பிடிக்காது, நீங்கள் கூப்பிடவே கூடாது, நாங்கள் மருமைகிட்ட பேசிக்கிறோம். அவங்க வந்து உங்ககிட்ட பேசிக்கிறாங்களாம், உனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. என்ன அந்த சிபாதே ஃபோன் பண்ண, ஃபோன் பண்ணாங்கன்னா எப்படி பேசணும் பேசிக்கப்பா, உனக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொன்னாங்க. ஆமாம், கடைசி வரைக்கும் அவங்க சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் என் தம்பி என் கூட பிறந்தேன், நான் விளையாட்டுக்கு தான் கூப்பிடுவேன், சின்ன பிள்ளைல அப்படி தான் கூப்பிட்டு இருக்கோம் எவ்வளவோ சொல்லிட்டேன். அது அவங்க காதுல விழுகிற மாதிரி இல்லைப்பா, கூப்பிடக்கூடாது கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உன்கிட்ட இப்போ உனக்கு இப்போ ஃபோன் பண்ணுவாங்க, உன்கிட்ட அவங்க பேசுனாங்கன்னா நீ எப்படி பேசணும் பேசிக்க, சரியா? இப்போ உனக்கு ஃபோன் பண்ணாலும் பண்ணுவாங்க, நீ எப்படி பேசணுமோ நீ பேசிக்கடா, சரியா? எங்களை விட்டு கொடுத்துடாதப்பா, சரியா? இந்த விஷயத்துல நீ எங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணணும். யார் என்ன சொன்னாலும் சரி, நாங்கள் உன்னை அப்படித்தான் கூப்பிடுவோம், கருப்பு கருவாயின்னு தான் கூப்பிடுவோம், அது எங்களுடைய உரிமை. நேற்று வந்தவங்க சொல் பேச்செல்லாம் நாங்கள் கேட்க முடியாது, சரியா? சின்ன பிள்ளை நாங்கள் உன்னை அப்படி தானே கூப்பிட்டுருக்கோம். ஆமாம், இந்த விஷயத்துல எங்களுக்கு நீ சப்போர்ட் பண்ணலன்னா பார்த்துக்க, ரொம்ப கஷ்டப்பட்டு போயிடுவோம் நாங்கள். பார்த்துக்க, எப்படி பேசணுமோ யோசிச்சு பேசு, சரியா? சரி பாரு, எனக்கு வீட்டில் வேலை இருக்கு, நான் வேலையை பார்க்குறேன். வேலையை முடிச்சுட்டு சாயங்காலம் நான் உனக்கு ஃபோன் பண்ணுறேன். அவங்க என்ன அவன்கிட்ட பேசினா வச்சாங்களே என்கிட்ட சொல்லு, சரியா? நீ எங்களுக்கு தாண்டா சப்போர்ட் பண்ணணும் நான் சொல்லிட்டேன். இப்போ உனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, நீ பேசி எப்படி பேசணும் பேசிக்க.
சரிக்கா சரிக்கா, எனக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொன்னாங்களா? அது சரி. ஆ, நான் தான் மாட்டிக்கிட்டேன் இப்போ. உனக்கு சப்போர்ட் பண்ணணும், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். நான் என்ன ஆக போறேன்னு எனக்கே தெரியல. சரி நீ பாரு, வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாயங்காலம் எனக்கு கூப்பிடு. அவங்க எனக்கு ஃபோன் போட்டாங்கன்னா நான் பேசிக்கிறப்பா. சரியா? சரி நான் ஃபோனை வச்சிடுறேன். ஐயோ ஐயோ, இனி அவங்க ஃபோன் போட்டாங்கன்னா இனி அவங்கக்கிட்ட பேசணும், இதுக்கு சப்போர்ட் பண்ணணும், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். நான் என்ன ஆக போறேன்னு எனக்கே தெரியலையே. இவங்க ரெண்டு பேரும் ஃபோன் பேசினாலே பிரச்சனையாத்தே வருது. பேசாமல் இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஃபோன் பேசக்கூடாதுன்னு சொல்லி ரெண்டு பேர்த்தையும் நிப்பாட்டி வச்சிடணும். அப்போதான் நம்ம நிம்மதியாக இருக்க முடியும். சும்மா எதையாச்சும் பேசி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க, இடையில என்னைய போட்டு குருட்டுறாங்க. நான் என்னதே பண்ணுவேன். ஷபா வா. ஹாய் மக்களே, அடுத்த எபிசோடில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன பண்ணுறது, ஆம்பளை புள்ளையா பிறந்தா எல்லாத்தையும் தாங்கிட்டே ஆகணும். அடுத்த எபிசோடில் மிகப்பெரிய கலவரமே இருக்குது நண்பர்களே.